ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஹல்லேலூயா. இருபத்தி ஆறாவது அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். ஆமென். ஈசாக்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் யாக்கோபை குறித்து இப்படி சொல்லப்படுகிறது. பதினாறாவது வசனத்திலும் முதல் பகுதி, யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்து. பத்தொன்பதாவது வசனம், அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். ஆபிரகாம் யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். ஈசாக்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான். மூன்று பேருமே சந்தித்த சூழ்நிலை என்பது வித்தியாசம். எந்த இடத்துல யாக்கோபு இந்த பெயரை போடுகிறார் என்றால் ஒரு சோதனையின் பாதையில. எந்த இடத்துல ஈசாக்கு இந்த பெயரை போடுகிறார் என்றால் ஒரு இழப்பை சந்தித்த பாதையில. எந்த இடத்துல யாக்கோபு இந்த பெயரை போடுகிறார் என்றால் யாரும் இல்லாமல் தனிமையில் இருந்த சூழ்நிலையில. மூணு பேரை வச்சு மூணு இடத்துக்கு பெயரை போட வைக்கிறார். நடந்த சூழ்நிலை வித்தியாசம், ஆனா முடிவை வித்தியாசமாய் கர்த்தர் மாற்றினார். கர்த்தர் கற்றுக் கொடுத்த, கர்த்தர் பேசின வார்த்தை இதுதான். சில சூழ்நிலையை கர்த்தர் உன்னை சந்திக்க வைப்பது இந்த இடம் எப்படிப்பட்டது என்பதை பார்ப்பதற்கல்ல, உன் தேவன் யார் என்பதை காட்டுவதற்காக. எத்தனை பேர் விசுவாசித்து கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்த முடியும்? இந்த இடத்தில் என் தேவன் யார் என்பதை நான் சகலருக்கும் காண்பிப்பேன் என்று நம்புறவங்க. ஆமென். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எந்த சோதனை ஆனாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்கிறதை ஆபிரகாமை சந்திக்க வைத்து சொல்ல வைக்கிறார். எந்த இழப்பானாலும் கர்த்தர் எனக்க இடத்தை உண்டு பண்ணுவார் என்பதை ஈசாக்கை சந்திக்க வைத்து சொல்ல வைக்கிறார். எந்த தனிமையானாலும் உன் கூட கர்த்தர் உண்டு என்பதை யாக்கோபை சந்திக்க வைத்து சொல்ல வைக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? இன்னைக்கு சிலதை என்னை சந்திக்க வைக்கிறார், நாளைக்கு சிலருக்கு முன்பா என்னை கர்த்தர் சொல்ல வைப்பார்னு நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். எப்படி ஆபிரகாம் அந்த மலையிலிருந்து அந்த இடத்துக்கு ஒரு பேர் போட்டானோ, எப்படி ஈசாக்கு ஒரு துறவை கண்டு அந்த இடத்திற்கு ஒரு பேர் போட்டானோ, எப்படி யாக்கோபு கல்லை வைத்து படுத்து அந்த இடத்திற்கு ஒரு பேர் போட்டானோ, இயேசுவின் நாமத்தில் இந்த பகல் நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, தைரியத்தோட சொல்லுகிறேன், நீ சந்திக்கிற சூழ்நிலைக்கு உன்னை வைத்து ஒரு பெயர் போட வைப்பார் என் ஆண்டவர். என்ன பெயர் தெரியுமா? என்னை அழித்தார் என்று அல்ல, என்னை இழக்க பண்ணினார் என்று அல்ல, என்னோடு யாரும் இல்லை என்று அல்ல, கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் தருவார், கர்த்தர் என்னை நடத்துவார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க சந்தோஷத்தோடு குளோரி பல சகதரி பலதரி அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. எஸ், அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, என்னை நடத்திடும் பாதைகளும் அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பே. அதினதின் காலத்தில் ஆமே எனக்கானையா. வலது கரத்தை உயர்த்தி சத்தமா உங்க கைகள், உங்க கைகள் குறுகவில்லை, உம்மா கூடாததேது பூமியில். உன் தேவன் யார் என்பதை உன்னை வைத்து சொல்ல வைப்பா. இந்த சூழ்நிலை உன் தேவன் யார் என்பதை உன்னை வைத்து சொல்ல வைப்பா. கூடாததேது பூமியில் உம்மால் உம்மால் கூடா. இயேசுவால் இயேசுவால். ஹல்லேலூயா. சோதனைக்கு போனவன் போகும்போது இப்படி ஒரு பேர் போடணும்னு போகல. ஈசாக்கு ரெண்டு இடத்தை இழந்த போது இப்படி ஒரு இடம் உண்டாகும் என்று நினைக்கவில்லை. யாக்கோபு நான் தனியா கல்லெடுத்து படுக்கும் போது இந்த இடத்துல எனக்காய் கர்த்தர் வந்து நிற்பார் என்று அவன் நினைக்கவில்லை. ஆமா, சிலதை நம்மை அறியாமல் கர்த்தர் நம்மை சந்திக்க வைக்கிறார் என்றால் எத்தனை பேர் நம்புறீங்க? உன் சூழ்நிலை என்னங்கிறத காட்டுறதுக்கு கிடையாது, உன் கூட இருக்கிறவர் யார் என்பதை காட்டுவதற்காக. ஹல்லேலூயா. என் கூட இருக்கிறவர் யார் என்பதை நிரூபிக்க என்னை கர்த்தர் நடத்துகிற பாதைகளுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்ல விரும்புகிற தேவ பிள்ளைங்க தேவனுக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். என் நிமித்தம் சொல்ல வைப்பார் யெகோவா ஈரே, என் வாயை திறந்து சொல்ல வைப்பார் ரெகோபோத், என்னை வைத்து சொல்ல வைப்பார். இது பெத்தேல். பெத்தேல். இன்னைக்கு கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டாக காரணம் அன்று ஆபிரகாம் பேரிட்டான். ரெகோபோத் நமக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உண்டாக காரணம் ஈசாக்கு பேரிட்டான். இல்ல, பெத்தேல் கர்த்தர் எப்பொழுது நம்ம கூட இருப்பார் என்கிற நம்பிக்கைக்கு காரணம் யாக்கோபு பேரிட்டான். சீக்கிரத்துல நல்ல பேரை செலக்ட் பண்ணி வைங்க. ஹல்லேலூயா. எப்படி உங்க பிள்ளைகளுக்கு பேரை செலக்ட் பண்ணுவீங்களோ அப்படி உங்க பாதைக்கு நல்ல பேரை பக்கத்துல பார்த்து சொல்லு, நீங்க தான் பேரை போட போறீங்க.
ஆமென். பிள்ளைக்கு மட்டும் இல்ல, இடத்துக்கு நீ தான் பேர் போட போற. நீ நடக்கிற பாதைக்கு நீங்க தான் பேர் போட. உன் வாயை திறந்து சொல்ல வைப்பார் கர்த்தர் யார் என்பதை, கர்த்தர் யார் என்பதை விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, உன் சூழ்நிலை சும்மா கிடையாது. உன்னை கர்த்தர் நடத்துற பாதை சும்மா கிடையாது. நம்புற தேவ பிள்ளை யார் பறித்து என் கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கிருபையை தந்து இன்னைக்கு சில பாதையில நிக்க வைக்கிறார் என்றால் உன் பாதை என்ன என்பதை காட்டுவதற்கல்ல, உன் பாதையில் உன்னோடு கூட இருக்கிற கர்த்தர் யார் என்பதை. இந்த வார்த்தை தான் காலையில் அதிகமாய் நம்ம என்ன பார்த்து நம்ம சூழ்நிலையை காட்டுறதுக்கு இல்லை, உன் கர்த்தரை காண்பிக்கிறடியாக. ஆமென். பிள்ளை சாக கொண்டு போனவன், பலியிட கொண்டு போனவனை கொண்டு சொல்ல வைக்கிறார் யெகோவா ஈரே. சில சூழ்நிலையின் முடிவு என் வாழ்க்கையில கர்த்தர் சாட்சியாய் சொல்ல வைப்பார். நம்புறவங்க மாத்திரம். ஆகாரை கொண்டு ஒரு பேர் போட வச்சார், அவர் என்னை காண்கிற தேவன். ஆகார வச்சே பேர் போட வைப்பார்னா ரத்தத்தால் மீட்கப்பட்ட பிள்ளையை உன்னை கொண்டு வச்சு. ஹல்லேலூயா. ஆமென். நம்மை கொண்டு சில இடத்துக்கு பேர் போட வைக்க போறார். எத்தனை பேர் நான் நிக்கிற பாதையில சில பேரை கர்த்தர் என் வாயை வச்சு போட வைக்க போறா, அது தேவனை குறித்து மகிமைப்படுத்துகிற பெயரா இருக்கும் என்று சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க. ஆமென். பேர் போட போறோங்கிற சந்தோஷத்துல இல்ல, பேரை செலக்ட் பண்ணிருக்க. நீங்க என்ன சொல்லி ஆண்டவரை துதிக்க போறீங்க? ஆமென். யெகோவா ஈரே, ரெகோபோத், பெத்தேல். ஹல்லேலூயா. ஆபிரகாம் பேரிட்டான், ஈசாக்கு பேரிட்டான். இல்ல மூணு தலைமுறையும் பேர் போட வைக்கிறார். ஆமென். நம்ம பேரை போடும் ஒரு இடத்துக்கு, நம்ம பிள்ளைங்க ஒரு இடத்துக்கு பேர் போடும், நம்முடைய பேர பிள்ளைங்க ஒரு இடத்துல பேர் போடும். கர்த்தர் சந்திக்க வைக்கிறதுல முடிவு சாட்சி தான் சொல்றவங்க. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், எஸ், மலைகள் விலகி போனாலும், எஸ், பர்வதங்கள் சொல்லுங்க, அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை, அவர் இரக்கம். ஆமென். இவர்கள் மூன்று பேரும் போட்ட பெயர் என்பது தேவன் எனக்கு இப்படி அனுமதிச்சிட்டாரேன்னு சொல்றதுக்கு இல்ல, தேவன் இப்படி அனுமதிச்ச பாதை எனக்கு இப்படி மாத்திட்டாரேன்னு சொல்றதுக்கு தான். எத்தனை பேர் சொல்றீங்க இன்னைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையை சொல்லி புலம்ப மாட்டேன், தேவன் செய்கிற அதிசயத்தை சொல்லி ஆராதிப்பேன் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா சொல்லு. யெகோவா நிசி, யெகோவா நிசி எந்த ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர், யெகோவா நிசி எந்த ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு, என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். எஸ், ஹல்லேலூயா. என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், ஆமே, மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள், அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை, அவர் இரக்கம். பாடுங்க. யெகோவா ராப்பா, யெகோவா ராப்பா எந்த சுகமானவர், யெகோவா ரூபா எந்த மேய்ப்பரானவர், யெகோவா ராப்பா எந்த சுகமானவர். ஆமென். யெகோவா ரூபா வழுவாமல் என்ன என்றும், வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். சொல்லுவோம், வழுவாமல் என்னை என்றும் காப்பவர். நல்ல கையை தட்டி மலைகள் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனா, சந்தோஷத்தோட மலைகள் விலகி போனாலும், எஸ் ஆமென், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை, அவர் இரக்கம். அப்படியே பாடுவோம். கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர, ஆமென், தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர. கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர. எஸ், நீ நிற்கிற இந்த சோதனையை சொல்லுவாய், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆமென், இழந்த இழப்பில் சொல்லுவாய், எனக்கு இடம் உண்டாக்கினார், தலை நிமிர செய்பவர் நீரே. ஆமென். ஒரே ஒரு வார்த்தை, எதிரிகள் எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனில் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பனில் தாங்குகிறீர், என்னை தள்ளாட. கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர. எஸ் ரிபல சதல ரபலதரியா. நீ எழுந்து நின்று சொல்லுவாய், நீ நின்று சொல்லுவாய், கர்த்தர் பார்த்து கொண்டார். யெகோவா ஈரே, ரெகோபோத், பெத்தேல், உன்னை கொண்டு சொல்ல வைப்பார். கேடகம் நீரே, மகிமையும் நீரே. ரிபலா சந்தல ரபலா கதரியாதரா லிபரபலா சந்தல ரியாதரா. இன்னொரு பாதையில் அல்ல, இந்த பாதையிலே, நீ நிற்கிற பாதையிலே, நீ நடக்கிற பாதையிலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கைகளை தட்டி என்னை கொண்டு கர்த்தர் சிலதை சொல்ல வைக்க போகிறார். என்னை வைத்து சொல்ல வைக்க போகிறார். என்னை வைத்து சொல்ல வைக்க போகிறார். என் வாயை வைத்து சொல்ல வைக்க போகிறார். அவர் யார்? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் எனக்கு எப்படி இருந்தார்? சொல்ல வைப்பார். ஹல்லேலூயா. யெகோவா ஈரே, ரெகோபோத், பெத்தேல், என் தேவன் நல்லவர். என்னை வைத்து சொல்ல வைக்க போகிறார். என்னை வைத்து சொல்ல வைக்க போகிறார். ஆமென். ஆபிரகாமை சொல்ல வைத்தார். அவன் இந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டார். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? நான் நடக்கிற இந்த பாதையில தான் என் கர்த்தர் யார் என்பதை சொல்லுவேன். ஹல்லேலூயா. அது சொல்லுவதற்கு முன்பாகவே மலைக்கு மேல ஏறி போகும்போது வேலைக்காரங்களை பார்த்து சொல்றார், ஆமென், நானும் என் பிள்ளையாண்டவனும் போய் தேவனை தொழுது கொண்டு இல்ல ஆராதிச்சுட்டு வரோம். சோதனையை ஆராதனையாய் பார்த்து நான் என் பிள்ளையை போய் ஆராதிச்சுட்டு வாரோன்னு சொல்லி சோதனையிலே முறுமுறுக்காமல் தேவனை துதித்துக் கொண்டிருந்த ஆபிரகாம் வாயை திறந்து சொல்ல வைக்கிறார், இந்த இடம் யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். சபையே, இந்த பகல் நேரத்தில் தைரியத்தோட சொல்லுகிறேன், சோதனை கர்த்தர் நடத்துகிற பாதையில் முறுமுறுக்காமல் கர்த்தர் நடத்துகிற பாதையில் துதித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் வாயை திறந்து கர்த்தர் யார் என்பதை சகல கண்களும் சகல காதுகளும் கேட்க சொல்ல வைப்பார். எத்தனை பேர் இந்த நேரத்திலே நான் நிற்கிற பாதையிலே நான் ஆண்டவரை துதிக்கிறேன் சொல்றவங்க ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி, இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே. சத்தமா, இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை. ஒரு விசை கூட, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், ஓ இன்னும் உம்மை, உம்மை மாத்திரமே இன்னும் துதிப்பேன், இன்னும் துதி. ஹல்லேலூயா.
நம்பிக்கையோடு, நம்பிக்கை யாவும் இழந்தாலோ, நம்பிக்கை யாவுமே இழந்தாலும் எல்லாமே முடிந்தது என்றாலும் நம்பிக்கை யாவுமே இழந்ததை குறித்து கலங்காதே. உனக்கு ஒரு ரெகொபோத் இருக்கிறது. உன்னை வைத்து சொல்ல வைப்பார். எந்த கல்லறையின், எந்த கல்லறையின் கல்லை ஜீசஸ் ஆமென் என்னை மறுபடியும் உயிர் தெழும்ப செய்வீர். எந்த கல்லறையின் கல்லை புரட்டிடுவீர். என்னை மறுபடியும் உயிர் தெழும்ப செய்வீர். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை. சொல்லுங்க, தனிமையின் எண்ணங்கள் சூழ்ந்தாலோ, தனிமையின் என் யாக்கோபை போல சொல்ல வைப்பா. மெய்யாகவே இந்த இடத்தில் கர்த்தர் இருக்கிறார். இந்த ஸ்தலத்தில் கர்த்தர் இருக்கிறார். இது பெத்தேல். தனிமையின் எண்ணங்கள் சூழ்ந்தாலும் கண்ணீரை படுக்க நம்பிக்கையோடு என்னை அரவணைத்து, என்னை அரவணைத்து கட்டி எழுப்பிடுவீர். நான் இதோ வெறும் கோலும் கையுமாய் சென்றேன், இரண்டு பரிவாரங்களுக்கு சொந்தமாய் மாற்றினார். என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என் கர்த்தர் என்னோடு கூட வற்றை ரெட்டிப்பாய் தருவீர். இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் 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 து- ஏ சத்துருவே, எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். சொல்லுவோம், அவர் நல்லவர், அவர் நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர், நல்லவர், வல்லவர், சர்வ வல்ல, சேர்ந்து நல்லவர், நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர், நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். இன்னும் துதிப்பே, இன்னும் துதி ஆராதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் ஓ இன்னும் போ இன்னும். ஒரே வார்த்தை மறுபடியும், என்னை அரவணைத்து கட்டி எழுப்பிடுவீர், என்னை அரவணைத்து கட்டி எழுப்பிடுவீர், நான் இழந்தவற்றை இரட்டிப்பாய் தருவீர். என்னை யார நீ சகலத்தை திருப்பிக் கொள்வாய், நீ சகலத்தை திருப்பிக் கொள்வாய். கர்த்தர் உனக்கு இடம் உண்டாக்கினார், பாய் தருவீர். இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஓரி பல கதற இன்னும் துதிப்பேன், இன்னும் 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 உம்மையே இன்னும். சபை சத்தம் மாத்திரம், உங்க சத்தம் மட்டும் கேட்கட்டும், நீங்க பாடுங்க. இன்னும் துதிப்பேன், இன்னும் ஹல்லேலூயா, இன்னும் உம்மை. கடைசி ஒரு விசை கூட, இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே. ஹல்லேலூயா, ஆமென். நல்ல கைகளை தட்டி என்னை வைத்து சில பாதைக்கு பேரிட போகிறார், பேரிட போகிறார். என் என்னை வைத்து சொல்ல வைப்பார். என் தேவன் யார், என் தேவன் எப்படிப்பட்டவர், என் தேவன் எனக்கு என்ன செய்தார், நான் சொல்லுவேன். இந்த பாதையில் நின்று சொல்லுவேன். என் சாட்சியாய் மாறும். யெகோவா ஈரே, ரெகோபோத், பெத்தேல். ஹல்லேலூயா. அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம். சந்திக்க வைத்த சூழ்நிலைகள், உன் சூழ்நிலை இதுதான் என்பதை காட்டுவதற்கல்ல, இந்த சூழ்நிலை உன் கர்த்தர் யார் என்பதை காட்டுவதற்காக. இந்த இடத்திற்கு இந்த பெயரை நீ போடும்படியா நீர் எங்களை தெரிந்தெடுத்து நடத்துகிற பாதைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆபிரகாம் பேரிட்டது போல, ஈசாக்கு பேரிட்டது போல, யாக்கோபு பேரிட்டது போல, நாங்கள் நடக்கிற பாதையிலே நாங்களும் பேரிட போகிறோம். என் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை ருசித்து, என் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அனுபவித்து, ஹல்லேலூயா. எங்களை கொண்டு சொல்ல வைப்பீரப்பா. நீர் உண்மை உள்ள தேவன், நீர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஆகாரே சொல்ல வச்சிரானால் எங்களை நீர் சொல்ல வைப்பீர். இதுவே எங்கள் சாட்சியாய் மாறப்போகிறதற்காய் நன்றி. எந்த பாதையிலும் தைரியத்தோடு நிற்க கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் சமாதானத்தோடு நடத்துங்க. உம்முடைய கரமே கூட இருந்து நடத்துவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.